அனைத்து ஆசிரியர் மலர் வாசக நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும் வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை என்ற கன்ஃபூசியஸ் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி, தனியார் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Teaching staff and non teaching staff wanted அப்படின்னு சொல்லி தனியார் பள்ளியில் வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த பள்ளியில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையான வகுப்புகளுக்கு சிபிஎஸ்சி பாடம் நடத்த தகுதியான ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையான matric பாடங்களை நடத்துவதற்கு தகுதியான ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை தனித்தனியாக கொடுக்கல, எல்லாமே கலந்து தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், டீச்சிங் ஸ்டாஃபில் பிஜி இன் தமிழ், தமிழில் பிஜி வேக்கன்ட் இருக்குது. என்ன குவாலிஃபிகேஷன்னா MA BEd, MA BEd, MA Tamil BEd கேட்டிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா டிஜிடி, அதாவது கிராஜுவேட் டீச்சர்ஸ். இது பிஜியில் ஒரே ஒரு வேக்கன்ட் தான் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே டிஜிடி தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள், டிஜிடி இன் இங்கிலீஷ், இங்கிலீஷ்க்கு குவாலிஃபிகேஷன் எம்ஏ பிஎட் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஜிடி இன் ஃபிசிக்ஸ், ஃபிசிக்ஸுக்கு எம்எஸ்சி பிஎட், ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கணும், எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஜிடி இன் கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில் எம்எஸ்சி பிஎட், கெமிஸ்ட்ரி முடித்த எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், பிஜிடி இன் காமர்ஸ், காமர்ஸ் வணிகவியலுக்கு டீச்சர்ஸ் வாண்டடு, அதில் எம்காம் முடிச்சிருக்கணும் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா TGT in history, geography, economics இது கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு எம்ஏ, நீங்கள் எல்லாமே இதில் எல்லாமே கல்வி தகுதி எல்லாமே பிஜி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் போஸ்ட் வந்து கிராஜுவேட் போஸ்ட்டு. இப்போ ஹிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரிக்குரிய கல்வி தகுதி நீங்கள் எம்ஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஜாகிரபி, ஜாகிரபி கேட்டிருக்காங்க. ஜாகிரபிக்கும் அதே தான், எம்ஏ ஜாகிரபி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்க்கு எம்ஏ எக்கனாமிக்ஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா TGT in computer science, computer சயின்ஸில் MSc computer science, MSc information technology, அதில் நீங்கள் அது ஓரியன்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் நீங்கள் எது வேணால் முடிச்சிருக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், அல்லது நீங்கள் அது சார்ந்த படிப்பில் நீங்கள் பிஜிஎம் முடிச்சிருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர். உடற்கல்வி ஆசிரியர் வந்து மேல் ஆர் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. நீங்கள் இதில் பிபிஎட் முடிச்சிருந்தாலும் சரி, எம்பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் இவங்க கல்வி தகுதி இதில் கொடுக்கல. நீங்கள் தனித்தனியாக நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், யூஜி அல்லது பிஜி.
இதில் அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இன்ஜினியர் ஒரு போஸ்ட் கேட்டிருக்காங்க. டெக்னிக்கல் இன்ஜினியர் பிஇ அல்லது எம்இ முடிச்சிருக்கணும். இதில் என்ன மேஜர்னு பாருங்கள், இசிஇ அல்லது ட்ரிபிள் இ அல்லது சிஎஸ்இ, இந்த மூணு கோர்ஸில் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அதாவது டெக்னிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து டீச்சிங் ஸ்டாஃபில் தான் வருது, நான் டீச்சிங் ஸ்டாஃப்லேயே டீச்சிங் ஸ்டாஃபில் தான் வருது. அதனால் நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களும் இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப். நான் டீச்சிங் ஸ்டாஃபில் ஆஃபீஸ் கிளர்க்கு, ஆஃபீஸ் கிளர்க்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா யூஜி வித் கம்ப்யூட்டர் ஸ்கில், அப்புறம் ஸ்கூல் ஒர்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கணும். உங்களுக்கு ஸ்கூல் ஒர்க் பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட், வரவேற்பாளர். அவங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா வித் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஸ்கூலில் இருந்து இதே மாதிரி வரவேற்பாளராக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டிசைனர். கம்ப்யூட்டர் டிசைனர் வந்து அவங்களுக்குரிய என்ன நாலேஜ் என்ன கேட்டிருக்காங்க, நாலேஜ் இன் ஃபோட்டோஷாப்பு அல்லது கோரல் ட்ரா அல்லது அடோப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கேன்வா. இதில் ஏதாவது நீங்கள் பண்ண தெரிஞ்சால் போதுமானது கம்ப்யூட்டர் டிசைனர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர். ஸ்டோர் கீப்பர் வந்து ஸ்கூல் மெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருந்துக்கணும். ஸ்கூல் மெஸ்ஸுக்கு தான் ஸ்டோர் கீப்பர் எடுக்கிறாங்க. நீங்கள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அடுத்தது குக்கு. குக்கு வந்து ஸ்கூல் மெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கணும். மேலாக இருக்கலாம் அல்லது ஃபீமேலாக இருக்கலாம், யார் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப். ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபில் மேலாக இருக்கலாம், ஃபீமேலாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பஸ் கண்டக்டர்னு கேட்டிருக்காங்க. பஸ் கண்டக்டருக்கு மேல் ஆர் ஃபீமேல், இதில் நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் போக இந்த டீச்சிங் ஸ்டாஃப் வந்து அதாவது நல்ல இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டில் பேச தரணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது எல்லாருக்குமே இப்போ இபிஎஃப் இவங்க வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இங்கே ஒர்க் பண்ண வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா இபிஎஃப், பிஎஃப்னு சொல்லுவோம்ல, ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க ப்ரைவேட் கம்பெனியில், அது இபிஎஃப் வந்து இவங்க ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் இங்கே நீங்கள் தங்கிக்கலாம், எல்லா வசதியும் சாப்பாடு எல்லா வசதியுமே இருக்குன்னு இவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது? இப்போ கல்வி தகுதி சொல்லியாச்சு, என்னென்ன வேக்கண்ட்டுன்னு சொல்லியாச்சு, சேலரி மட்டும் இவங்க கொடுக்கல, அது இன்டர்வியூவில் தான் கொடுப்பாங்க போல். இமெயில் வழியாக ரெஸ்யூம் தயார் பண்ணி ஏற்கனவே நீங்கள் வச்சுருப்பீங்க. ரெஸ்யூம் தயார் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட் காப்பிகள் எல்லாத்தையுமே நீங்கள் அனுப்பிடலாம். இமெயில் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், correspondent@thesivakasilionschool.in, lionschool.in. இது ஒன்று. அடுத்தது இன்னொன்று, senior office@thesivakasilionschool.in. இந்த ரெண்டு இமெயில் ஐடி முகவரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதுக்காக நீங்கள் அனுப்பிக்கிறலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மெயில் நீங்கள் அனுப்ப வேண்டியது எப்படின்னா, நீங்கள் தபால் அனுப்புகிறதா இருந்தாலும் ஸ்கூலுக்கு 7 நாளுக்குள்ளே அனுப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் அட்ரஸ்க்கு 7 நாள், 7 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே வந்துடணும். இன்றைக்கி வந்து நீங்கள் திங்கட்கிழமை, திங்கள்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, இதிலேருந்து 7 நாள், இந்த 7 நாளுக்குள்ளே அனுப்பிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேண்ட்லைன் நம்பரு, ஃபோன் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்காங்க. லேண்ட்லைன் நம்பரு, அதாவது லேண்ட்லைன்னா ஆஃபீஸ் நம்பர். ஆஃபீஸ் நம்பர் வந்து 9384858225. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல் நம்பர் கொடுத்துருக்காங்க, 9384858224. இது வந்து பிரின்ஸிபல் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை கேட்டலாம், கேட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம், பண்ணிக்கலாம். அடுத்தா பாருங்கள், இந்த பள்ளியினுடைய முகவரி பாருங்கள். The Sivakasi Lions Matriculation Higher Secondary School, Virudhunagar Road, Anaikuttam Post, Sivakasi 6261030. ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 626130, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். வெப்சைட் நம்பரும் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. The Sivakasi Lions School.in, இதான் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்லேயும் போய் இந்த பள்ளியை பற்றி நீங்கள் மேலும் தேவையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ISO 9001:2015 சர்டிஃபிகேட்டுடைய ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஸ்கூலுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஜூனியர் கேம்பஸ் இருக்குது, சீனியர் கேம்பஸ் இருக்குது, அதையும் கீழே கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கேம்பஸ்னால் பழனி ஆண்டவர்புரம் காலனி, சிவகாசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் மறக்காமல் நாம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.